வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் அவளோட எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயிலை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 400 ஆண்டுகளுக்கு முன்னரே வந்து இந்து கோவிலில் ஒன்றில் வந்து முஸ்லீம் மன்னர் ஒருவரால் தான் இந்த சிலை வந்து பொறிக்கப்பட்டு மத நல்லிணக்கத்திற்கு வந்து ஆதாரமாகவும் விளங்குகிறதுன்னு சொல்லலாம். அதுவே வந்து ஒரு தாரகனை வதம் செய்து முருகன் குடி கொண்ட ஒரு கந்தசுவாமி திருக்கோயிலாகவும் இது இருக்கிறதா. இந்த கோயில் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து திருப்போரூரில் வந்து அமைந்திருக்கிறதா. அதாவது முருகப்பெருமான் வந்து அசுரர்களை வந்து அழிக்க அவர்களுடன் 3 இடங்களில் வந்து போரிட்டாராம். திருச்செந்தூர் கடலில் வந்து போரிட்டு மாயையை வந்து அடக்கினாராம். திருப்பரங்குன்றத்தில் வந்து நிலத்தில் போர் செய்து கண்மத்தை வந்து அழைத்தாராம். அதுக்கு பிறகு இங்கு வந்து விண்ணில போர் புரிந்து ஆணவத்தை அடக்கி ஞானம் தந்தாராம். இங்கு வந்து கந்தசுவாமி என்ற பேர்ல வந்து எழுந்தருளியும் இருக்கிறாரு. பொதிகை செல்லும் வழியில தான் அகத்தியர் இங்குள்ள வந்து முருகனை வந்து தரிசித்துள்ளாராம். தாரகனுடன் வந்து போர் நடந்ததால் வந்து இந்த தலத்திற்கு வந்து போரூர் தாருகாபுரி அப்படின்னு சொல்லியும் சமராபுரி என்ற பெயர்களும் வந்து ஏற்பட்டதாம். கந்த சஷ்டி கவசத்துல வந்து இந்த தலத்திற்கு வந்து முருகனை வந்து சமராபுரிவாள் சண்முக தரசி என குறிப்பிட்டுள்ளார்களாம். பாலதேவராய சுவாமி இந்த கோயிலில் ஒரு காலத்துல மண்ணில் வந்து புதையுண்டு போனதாம். சுவாமி சிலையும் வந்து ஒரு பனை மரத்தடியில இருந்ததாம். மதுரையில வசித்த வந்து சிதம்பர சுவாமியின் வந்து கனவுல தோன்றி முருகன் இதை பற்றி வந்து அவருக்கு தெரிவித்ததாகவும், சிதம்பர சுவாமி இங்கு வந்து முருகன் சிலையை வந்து கண்டெடுத்து பிரதிஷ்டை செய்தாராம். பிறகு வந்து காட்டை வந்து சீர்திருத்தி வந்து புதிய கோயில் எழுப்பினதாகவும் கந்தசுவாமி போற்றி 726 பாடல்களை வந்து பாடினாராம். இவருக்கு வந்து இங்கே வந்து சன்னதியும் காணப்படுகிறதாம். கந்தசுவாமி சுயம்பு மூர்த்தியாக வந்து இருக்கிறதால வந்து பிரதான பூஜைகள் வந்து செய்வதற்காக வந்து சுப்பிரமணியர் அதாவது யந்திரம் பிரதிஷ்டை செய்துள்ளார்களாம். எனவே வந்து இவருக்கு வந்து அபிஷேகம் வந்து கிடையாதுன்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் கந்தசுவாமி இந்த தலத்தில் வந்து அனுக்கிரகம் செய்யும் மூர்த்தியாகவும் அருள் பாலிக்கிறாராம். கோயிலுக்கு வந்து அருகில் உள்ள குன்றுல வந்து கைலாசநாதர் பாலாம்பிகை கோயிலும் வந்து காணப்படுகிறதாம். இவ்வாறு வந்து மலையில சிவனும் அடிவாரத்தில் வந்து முருகனுமாக வந்து அமைந்த தலமாகவும் இது காணப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோயிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.